ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து தக்காளி தோட்டத்துக்கு தாங்க வந்திருக்கோம். காயெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே வச்சிருச்சுங்க. இங்கே பாருங்கள், பிஞ்சு நிறைய விட்டுருக்குது. இங்கே பாருங்க, அந்த செடியில் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, காய் இதில் எல்லாமே வச்சிருச்சுங்க. கொஞ்சம் பார்த்திங்கன்னா சாம்பல் எல்லாம் கூடமே போட்டு வச்சுருக்குறோம். இங்கே பாருங்கள், இதுலேயும் காய் இருக்குது. அந்த செடியில் எல்லாமே காய் வந்துருச்சு. அப்புறமேட்டுக்கு நம்ம வந்து இது இது என்ன தக்காளின்னு பார்த்தீங்கன்னா கொடி தக்காளிங்க. இது வந்து கொடி தக்காளி. அப்போ இதெல்லாம் என்ன தக்காளிங்க?
நிறைய வெரைட்டி இருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா தக்காளிலே நம்ம வந்து நிறைய வெரைட்டி போட்டு வச்சுருக்கோம். ஒரு தக்காளி கிடையாதுங்க, தக்காளி நிறைய வித தக்காளி, கொடி தக்காளி, அப்புறம் என்ன இது ஏதோ பேரெல்லாம் இருந்துச்சு,
ஆப்பிரிக்கன் தக்காளி, வரி தக்காளி,
ஆப்பிரிக்கன் தக்காளி,
வரி தக்காளி, மஞ்சள் தக்காளி.
ஆ ம் அது மாதிரி பார்த்திங்கன்னா நிறையா காய் நிறைய வந்துருக்குதுங்க. இந்த தக்காளி பாரு எப்படி இருக்குன்ட்டு இங்கே இதில் பாருங்கள், காய் கொத்து கொத்து இதில் வச்சுருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, செடிக்குள்ளார தான் இந்த செடி பார்த்திங்கன்னா அப்படியே வே இந்த தண்டு பார்த்திங்கன்னா நல்லா மொத்தமாக இருக்குங்க. இங்கே பாருங்க, இதோ காய் இதோ
ம் ம்.
தெரியுதுங்களா? இது பாருங்கள் குட்டியாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா பாருங்கள் கொஞ்சம் காய் பெருசாக இருக்குது. இது இந்த இந்த தக்காளி பாருங்கள், இது ஒரு வித்தியாசமாக இருக்குது பாருங்க. இதோ பூசணிக்காய் மாதிரியே இருக்குது பாருங்க. இதோ இந்த தக்காளி இதுலேயே பார்த்திங்கன்னா மூணு வெரைட்டி இருக்குது. அது ஒரு வெரைட்டி, இது ஒரு வெரைட்டி, இது ஒரு வெரைட்டி. இந்த இடத்துலேயே பார்த்திங்கன்னா மூணு வெரைட்டி இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து காய் வச்சுருந்துச்சுங்க. காலையில் வந்து தோட்டத்தில் பார்த்துட்டு ஒரு தக்காளி பழம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி காமிச்சார். ஒரு ரெண்டு பழம் மட்டும் வந்துருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், குட்டி பழம் பார்த்தீங்களா, குட்டியாக இருக்குது. குட்டியாகவும் வருங்க, பெருசாகவும் வரும். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு குட்டி இந்த இந்த பழம் பாருங்கள், இதோ இந்த இடத்துல இருக்குது. இங்கே பாருங்க, இதோ குட்டி பழம் எல்லாமே ஓரளவுக்கு காய வச்சிருச்சுங்க. அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே வந்ததுமே இந்த தக்காளி வாசம் அப்படியே வருது. இந்த தக்காளிக்குள்ளே செடிக்குள்ளே வந்ததும் பார்த்திங்கன்னா இந்த தக்காளியோட அந்த இலை வாசனம், அந்த காய் வாசனம், இந்த செடி சும்மா மோதினது தான் இந்த கையில் அப்படியே வாசம் நல்லா சூப்பராக இருக்குது. அப்புறம் இங்கே பாருங்கள், முந்திரி செடியில் பார்த்திங்கன்னா இது பூவா இல்லை இது இலையான்னு தெரியலைங்க. ஆனால் இங்கே பாருங்கள், இது பூ மாதிரி விட்டுருக்குது இந்த இடத்துல. சரியா என்னன்ட்டு தெரியல, வந்தால் தான் தெரியும். இந்த இடத்துலையும் பாருங்கள், இங்கேயும் வச்சுருக்குது.
அப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா புதினாவும் நல்லா வந்துருச்சுங்க. நல்லா தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கட்டினங்காட்டியும் நல்லா பொத பொத பொதன்னு செடி அப்படியே நல்லா வருது. இது பார்த்திங்கன்னா கத்திரிக்காய். இது இதுவும் கத்திரிக்காய். இன்னொரு கத்திரிக்காய் ஒன்று இருந்துச்சு. அப்புறம் இங்கே ஒரு கத்திரிக்காய் செடி இருக்குது. இங்கே ஒரு கத்திரிக்காய் செடி இங்கே ஒன்று இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ இங்கே ஒரு கத்திரிக்காய், இங்கே ஒரு கத்திரிக்காய். இது பார்த்திங்கன்னா மிளகாய் செடி. பாருங்கள், திக்கிலோண்டு பிஞ்சு மட்டும் வச்சுருக்குது குட்டியாக பாருங்கள். பார்த்திங்கன்னா இதுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு தான் களை எடுக்கணும். ஏன்னா காலையில் பார்த்திங்கன்னா இந்த ஆறு மணிக்கு எந்திரிச்சு தண்ணி காய வச்சு அவங்களெல்லாம் குளிக்க வச்சு ரெடி பண்ணி கூட்டிகிட்டு போகிறதுக்கு கொண்டு விட்டுட்டு வர்றதுக்கே பார்த்திங்கன்னா ஒம்பது மணி ஆயிடுது. அதுக்கப்புறம் எதுவும் காட்டில் வேலை செய்யலான்னு பார்த்திங்கன்னா வெயில் வந்துடுது. அதனால் பார்த்திங்கன்னா அதிகமாக காட்டில் வேலை செய்யறது பார்த்திங்கன்னா சனி ஞாயிறு தான். ஏன்னா அன்றைக்கி தான் எங்களுக்கு ஸ்கூல் இல்லைங்கனால நம்ம நம்ம வேலையை பார்க்குற மாதிரி இருக்குது. அதனால் அந்த மாதிரி போயிட்டுருக்குங்க. காயெல்லாம் ஓரளவுக்கு வந்துருச்சுங்க. இனிமேல் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் பத்து நாளே பார்த்திங்கன்னா பழுத்துரும். இப்போ ரெண்டு மூணு காய் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓரளவுக்கு வந்துருச்சு. இனி பார்த்திங்கன்னா நம்ம சனிக்கிழமை அன்னைக்கு களை எடுக்கலாம். சரிங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்ங்க.